அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இந்த காணொலி நம்மளுடைய கட்டண பயிற்சியை பற்றிய தகவல்கள். விருப்பம் உள்ளவர்கள் தொடர்ச்சியாக பார்க்கலாம். விருப்பமில்லாதவர்கள் உங்கள் நேரத்தை, பொன்னான நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நம்ம ஆப்ஷன் வர்த்தகத்தை பற்றி மட்டும்தான் நம்மளோட கட்டண பயிற்சியில் பார்க்க போகிறோம். முழுக்க முழுக்க ஆப்ஷன் பற்றி தான். அதுவும் ஆப்ஷன் பிரீமியத்தை வைத்து எப்படி நம் சந்தையை, அதாவது மார்க்கெட்டை நம்ம பார்க்கறது அப்படிங்கிறதான் நம்ம கட்டண பயிற்சி நோக்கம். நம்ம காணொலியில் அதை தான் பார்த்துட்டு வர்றோம். இது முழுக்க முழுக்க ஒரு மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போது இது மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன் அப்படிங்கும்போது நிறைய பேர் வந்துட்டு விலை மாற்றம், ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆர் டிக்ரீஸ் வந்துட்டு டிமாண்ட் மற்றும் சப்ளைனால தான் நடைபெறணும். ஆனால் இங்கே டிமாண்ட் அண்டு சப்ளையும் ஒரு காரணியாக தான் இருக்க போதிலே முழுக்க முழுக்க அது மட்டுமானா அப்படி கிடையாது. ஏன்னா ஒரு பொருளோட விலை ஏறுகிறது என்றால் டிமாண்ட், ஒரு பொருள் இறங்குறது அப்படின்னா அதுக்கு சப்ளை அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் இது முழுக்க முழுக்க இதனுடன் தொடர்பு ஏற்படுத்தக்கூடிய சில காரணிகள் உண்டு. அதுதான் ப்ரீமியம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ப்ரீமியம் எந்தெந்த வகையில் அமைகிறது அப்படிங்கிறத நமக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு எளிதாக சொல்லணும் அப்படின்னா, இங்கே ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஸ்ட்ரைக் ப்ரைஸ் இருக்குது. இதைத்தான் நம்ம ஸ்ட்ரைக்குன்னு சொல்லுவோம். இந்த ஸ்ட்ரைக்குக்குன்னு ஒரு ப்ரீமியம் இருக்குது. இதுதான் லாஸ்ட் ட்ரேடிங் ப்ரைஸ் தான் ப்ரீமியம் சொல்லுவோம். இந்த ப்ரீமியம் அப்படிங்கிறது டிமாண்ட் மற்றும் சப்ளைனால் உண்டானது கிடையாது. இதில் ஒரு தொடர்பு இருக்கிறது. அதை நம்ம புரிந்து கொள்ளணும். அதற்காகத்தான் இந்த ப்ரீமியம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அதை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. நம்மளுக்கு என்எஸ்சி தான் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அந்த ஃபிக்ஸேஷன் அப்படிங்கிற இடத்துல அவங்க வந்து நம்மளுக்கு தெரிந்து தெரியாமல் பல காரணிகள் இருக்கலாம். நமக்கு தெரிந்து ஸ்பாட்டுக்கும் ஃப்யூச்சருக்கும் உண்டான கேப் அது வந்து ப்ரீமியத்துலேயும் இருக்கலாம் அல்லது டிஸ்கவுண்ட்லேயும் இருக்கலாம். ப்ரீமியத்தில் இருந்தால் கால் ஆப்ஷனில் டைம் வேல்யூவில் ரிஃப்ளெக்ட் ஆகும். நம்மளுக்கு வந்துட்டு டிஸ்கவுண்ட்டில் இருந்ததுன்னா நம்மளுக்கு வந்து புட் ஆப்ஷனோட டைம் வேல்யூ இதாகும். அதற்கு அடுத்தது இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி. இதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் யாரும் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இதைத்தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். இது ஏன்னா ஆப்ஷன் வர்த்தகம் அப்படிங்கிறதே ஒரு ஹெட்ஜிங் பர்பஸுக்காகத்தான் பயன்படுத்துகிறாங்க. அந்த ஹெட்ஜிங் அப்படிங்கிறது வந்துட்டு எதை எப்போது பயன்படுத்துவார்கள் அப்படின்னா, நம்மளுக்கு எதிர்பாராமல் ஏதேனும் மிகப்பெரிய நட்டம் ஏற்பட்டு விடுமோ, அந்த நட்டத்தை குறைப்பதற்காக வந்து பயன்படுத்துவாங்க ஆப்ஷனுங்கிறத. அப்போது இங்கே இம்ப்ளைடு வாலிட்டி அதிகமாக இருக்கிறாங்க அப்படின்னா ஏதோ பயம் உள்ள சந்தைக்குள்ளே இருக்குன்னு அர்த்தம். அப்போ ஹெட்ஜ் கண்டிப்பாக இல்லாமல் பயணம் பண்ண முடியாது. இதே இம்ப்ளைடு வாலிட்டி குறைவாக இருக்குன்னா நம்மளுக்கு வந்து முதலீட்டுக்கு ஏதேனும் அபாயம் வரும்போது தான் ஹெட்ஜ் பண்ணுவோம். அப்போ முதலீட்டுக்கு அபாயம் இல்லாத போது ஹெட்ஜ் பண்ணுவோம்னா கண்டிப்பாக பண்ண மாட்டோம். அப்போது பண்ணாலும் குறைவாக தான் எடுப்போம். அப்போ அது மேலே இம்ப்ளைட் வாலட்டிலிட்டி குறைவாக இருக்குன்னா அப்போ சந்தையில் பயம் அப்படிங்கிறது கம்மியாக இருக்குது. அப்போ ஹெட்ஜ் இல்லாமல் கூட இருக்கலாம் அப்படிங்கிற. அப்போ சந்தையோட மூவ்மெண்ட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இதில் புரிஞ்சுக்கலாம். அப்போது இது நம்மளுக்கு வந்துட்டு ஒரு 80% நம்மளுக்கு இது இருக்கும். எப்பவுமே 100% எதையும் நம்பக்கூடாது, இருந்தாலும் இதற்காக. அப்புறம் நம்மளுக்கு டிமாண்ட் அண்ட் சப்ளைனால ஒரு விலை மாற்றம் அப்படின்னு நம்ம சொல்கிற மாதிரியே இதை வந்து ஒரு போட்டியாக பார்க்கணும். இந்த போட்டி அப்படிங்கிறது கால் ஆப்ஷனுக்கும் புட் ஆப்ஷனுக்கும் போட்டி. சந்தை மேல் நோக்கி போகணுங்கிறவங்க கால் ஆப்ஷன் போராடுவாங்க, சந்தை கீழ் நோக்கி போகணும் அப்படிங்கிறவங்க புட் ஆப்ஷன் இது பண்ணுவாங்க. அப்போ இந்த போட்டியில் யார் ஜெயிக்க போகிறா? அப்போ இதில் ஐடிஎம் ஆப்ஷன் ஐடிஎம் ஆப்ஷனோட போட்டி போடும், ஏடிஎம் ஆப்ஷன் ஏடிஎம் ஆப்ஷனோட போட்டி போடும், ஓடிஎம் ஆப்ஷன் ஓடிஎம்மோட போட்டி போடும். அப்போ இது கால் புட்டு, இது கால் புட்டு எப்படியாலும் நீங்கள் வச்சுக்கலாம். இதை வந்து நம்மளுக்கு சொந்த போட்டியாளர் அப்படிங்கிறவங்க ஏடிஎம், சம போட்டியாளர்னு இருக்கிறது ஐடிஎம் ஓடிஎம்மும் வந்து சம போட்டியாளராக வருவாங்க. அப்போ இவங்க போட்டியில் யார் ஜெயிக்க போகிறா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்போது இதைத்தான் நம்ம வந்து மீட்டிங் பாயிண்ட் கான்செப்ட் அப்படின்னு நம்ம வந்துட்டு இது பண்ணுறோம். ஏன்னா சமநிலைப்படுத்தித்தான். அப்போ நம்மளுக்கு வந்துட்டு இதில் ஒவ்வொரு ஸ்ட்ரைக்குக்கும் உண்டான அந்த போட்டியாளரை தெரிஞ்சுக்கணும். நம்ம இப்போ இது ஏடிஎம் ஆப்ஷன்னா நம்மளுக்கு ஏடிஎம் ஆப்ஷன் இதுதான் வந்துட்டு நம்மளுக்கு சொந்த போட்டியாளர். ஆனால் இங்கே அப்படி இருக்காது. நம்மளுக்கு வந்து சொந்த போட்டியாளர் அப்படிங்கும்போது எந்த ஸ்ட்ரைக்கெல்லாம் ஏடிஎம் ஸ்ட்ரைக் வந்து சேம் ப்ரைஸ் ஆகிறதோ அவங்க தான் வந்து சொந்த போட்டியாளர். அதை நம்ம எப்படி பார்க்கணும்? அதே மாதிரி ஒரு ஸ்ட்ரைக்கோட பலம் என்ன, ஸ்ட்ராங்னஸ் என்ன, வீக்னஸ் என்ன, அதை தெரிஞ்சு அவங்க போட்டியாளரோட போடும்போது அவங்களோட ஸ்ட்ராங்னஸ் என்ன, வீக்னஸ் என்ன தெரிஞ்சு நீங்கள் எப்படி பார்க்கணும் அப்படின்னு நம்ம சொல்லி தருவோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆப்ஷன் டேபிள் அப்படின்ட்டு அதுதான் ஆக்டிவ் கான்ட்ராக்ட் சொல்லுவாங்க. ஆப்ஷன் டேபிளில் வந்து உங்களுக்கு என்ன மாதிரி ஹெட்ஜ் உள்ளே இருக்குது அப்படிங்கிறதை நீங்கள் அதை தெரிஞ்சுக்கணும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி தான் போட்டியாளர் நம்ம எப்படி வந்து ஒரு போட்டியாளர் நம்மளாக தேர்ந்தெடுக்கிறத விட சந்தையில் போட்டியாளர் எப்படி தேர்ந்தெடுத்து கொடுக்குறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இந்த ஃபார்மேஷனில் இதில் போட்டியாளர்லாம் எப்படி இருக்கிறாங்க, அதற்கு தகுந்த மாதிரி சந்தை பயணம் எப்படி இருக்கலாம் அப்படிங்கிற ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் பார்க்கப்படும். எப்பவுமே உறுதியாக சொல்ல முடியாது, எப்பவுமே ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் தான். எப்பவுமே சந்தையை நீங்கள் முழுசாக நம்புனீங்கன்னா நீங்கள் சந்தையை விட்டு விரைவாக வெளியேறி விடுவீர்கள் அப்படிங்கிற எண்ணத்தில் இது பண்ணணும். இதை நம்ம வந்து கற்றுத்தர போகிறோம். அடுத்து வந்து பிரேக் அவுட். பிரேக் அவுட் வந்து ஃபேக் பிரேக் அவுட்டையும் ஒரு ஸ்ட்ராங் பிரேக் அவுட்டையும் நம்ம எப்படி பிரித்து பார்க்கணும். இது வந்து வரைபடமே இல்லாமல், வரைபடம் இல்லாமல், நியூஸ் இல்லாமல் எப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் இதில் தெரிஞ்சுக்கலாம். அடுத்து ஆப்ஷன் கிரீக்ஸ் சொல்லுவோம். அந்த கிரீக்ஸையும் நீங்கள் வந்து எப்படி தெரிந்து கொள்ளலாம் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு அந்த கணக்கீடுகள் அனைத்துமே உங்களுக்கு சொல்லித்தரப்படும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதை தெரிஞ்சுக்கலாம்.
இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இன்ட்ரென்சிக் வேல்யூ, டைம் வேல்யூ சொல்லுவாங்க. இந்த மாதிரி யாரும் அவ்வளோ எளிதாக பார்க்க மாட்டாங்க. இப்போ சந்தை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 22,096 இருக்குன்னா 22,050க்கும் இப்போ 22,150க்கும் உள்ள கேப் என்னன்னு கேட்டால் எல்லாத்துக்குமே தெரியும் 100 ரூபான்னு. அப்போது எக்ஸ்பைரி எப்போ இந்த மணி ஆப்ஷன், இப்போ இதில் இந்த மணி ஆப்ஷன் இவங்க கால் இவங்க போட்டி தான். அப்போ இவங்க 100 ரூபாயில தான் இருக்கணும். இதுதான் லாஜிக்கலாக பார்த்தா இவங்க 100 ரூபா தான் இருக்கணும். அப்போ பார்த்தீங்கன்னா 22,050 171 ரூபா இருக்கிறாங்க. 22,150 வந்து 107 ரூபா. அப்போ 171 107, அப்போ 278. 100 ரூபாய் கழிச்சோம்னா 178 ரூபா நம்மளுக்கு வந்துட்டு எச்சா இருக்கிறாங்க. 100 ரூபா இருக்கிறவங்க 178 ரூபா இருக்காங்க. அதை 178 எங்கே பிரித்து கொடுக்குறாங்கன்னா 113 69 180 இந்த மாதிரி. அப்போ இதை வந்து ஜீரோ பண்ணுவதற்கான மூமெண்டம் நடைபெறும். அப்போ இதையெல்லாம் நம்ம இந்த மாதிரி கணக்கீடுகள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. ஏன்னா இதை ஜீரோ பண்ணி தான் ஆகணும். இது ஜீரோவாக இருக்க முடியாது. இது வந்து நீங்கள் எல்லாரும் வந்து ஒரு அருணாச்சலம் திரைப்படம் பார்த்துருப்பீங்க. அந்த திரைப்படத்தில் வந்துட்டு ரஜினி அவர்களுக்கு வந்துட்டு ஒரு அவங்க தந்தை பார்த்தீங்கன்னா ஒரு தொகை கொடுத்து ஒரு மாதத்தில் செலவு பண்ணணும்னு சொல்லுவாங்க. அது பாரு என்எஸ்சி என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி டைம் வேல்யூ கொடுத்துட்டு இதை ஜீரோ பண்ணுவதற்காக சந்தையோட மூமெண்ட்டை கொண்டு போகிறாங்க. அப்போ இதை நம்ம புரிந்து கொண்டு அதில் நம்ம வந்து பயணம் செய்ய முற்பட வேண்டும். இங்கே எல்லாரும் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு 5,000 இருக்குது, 10,000 ரூபாய் இருக்குது. இப்போ எங்கிட்ட வந்துட்டு ஒரு 500 ரூபா தான் இருக்குது. அப்படிங்கிறக்காக 500 ரூபாய்க்காக நான் 22,500 காலத்தான் நான் ட்ரேட் பண்ணுவேன். ஏன்னா என்கிட்ட இருக்கிறது 500 ரூபாய். அப்போ அது 10 ரூபானா 500 ரூபாய்க்குள்ள நான் அதான் ட்ரேட் பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் பண்ணுவீங்க. அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. இங்கே என்ன தேவை இருக்குது, இங்கே வாய்ப்பு இருக்கான்னு பார்த்து உங்கள் கிட்ட இருக்கிற தொகைக்காக வியாபாரம் பண்ணக்கூடாது. சந்தையில் இருக்கிற வாய்ப்புக்காக வியாபாரம் பண்ணணும். அதனை நீங்கள் முதலில் புரிஞ்சுக்கணும். ஆப்ஷன் வர்த்தகத்தை முழுமையாக நம்பக்கூடாது. உங்களுக்கு ஏற்ற கேபிட்டல் ரிஸ்க்குக்காக ஒரு சிறிய அளவு தான் நீங்கள் வந்துட்டு இது பண்ணணுமே தவிர உங்களுடைய ஃபுல் கேபிட்டலை எப்பவும் பயன்படுத்தவே கூடாது. அதே போல் இது என்ன தெரிந்து கொண்டாலும் அதற்கு உண்டான ரிஸ்க்கு தான் எடுக்க வேண்டியமே தவிர என்னால் எனக்கு எல்லாமே தெரிந்து விட்டது அப்படிங்கிறக்காக எல்லா முதலீட்டையும் கொண்டு போய் ஆப்ஷனில் போட முடியாது. ஏன்னா நம்ம நினச்சது ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் நடக்கலாம், நடக்காமல் இருக்கலாம். சப்போஸ் நம்ம நினைக்கிற அன்றைக்கி நடக்காமல் போயிடுச்சுன்னா உங்களோட முது கேபிட்டல் போயிடுச்சுன்னா அதை நீங்கள் மீண்டும் ஒரு முறை உள்ள கேபிட்டல் கொண்டு வரணும், அது ரிஸ்க்காக இருக்கும். அதனால் வந்துட்டு நிறைய பேர் மனம் வந்துட்டு விட்டுருவாங்க. அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. சந்தையில் நம்பிக்கையாக நீங்கள் வியாபாரம் செய்யலாம். ஆப்ஷன் வர்த்தகத்தை முழுமையாக நம்பாதீங்க. அதே மாதிரி நம்மளோட கட்டண பயிற்சி வந்துட்டு மார்ச் 30ஆம் தேதி துவங்குகிறது. இது வந்து சனி மற்றும் ஞாயிறு இரவு 9 to 10 இருக்கும் PM. இது ஆன்லைன் வகுப்பாக இருக்கும். மொத்தம் 8 வகுப்பு இருக்கும்.
இது கண்டிப்பாக நம்ம வந்து பரிந்துரையாக இந்த இடத்துல நீங்கள் பை பண்ணலாம், இந்த இடத்துல செல் பண்ணலாம் அப்படிங்கிற பரிந்துரை கண்டிப்பாக இருக்காது. வரைபடம் இருக்காது, நியூஸ் இருக்காது, வேர்ல்டு மார்க்கெட் இம்பேக்ட் இருக்காது. எல்லாமே நம்ம இந்த ஆப்ஷன் பிரீமியத்தை வைத்து எப்படி பார்க்கலாம் அப்படிங்கிறது மட்டும்தான் இருக்கும். அதனால் எங்களிடம் இணைந்தாலே வெற்றி பெற்று விடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் கண்டிப்பாக பங்கேற்க வேண்டாம். கற்றுக்கொள்ள மட்டும் விருப்பமுள்ளவர்கள் கலந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் எங்களிடம் இணைந்தாலே வெற்றி பெற்று விடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் கலந்துட்டிங்கன்னா உங்களால் கற்றுக்கொள்ள முடியாது, லாபம் அடைந்து விடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் வரக்கூடாது. நீங்கள் முடிவெடுக்கும் திறன் அடிப்படையில் தான் எப்பவுமே வெற்றி தோல்வி இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அதனால் வந்துட்டு எங்களிடம் தொகை செலுத்தி கட்டணம் செலுத்தி இணைந்தாலே அனைத்தும் நம்ம தெரிந்து கொள்ளலாம். அதனால் லாபம் மட்டுமே வரும், நட்டமே வராது அப்படிங்கிற நம்பிக்கையெல்லாம் கொள்ளக்கூடாது. அதனால் உங்களுடைய முடிவெடுக்கும் திறன் அடிப்படையில் மட்டுமே வெற்றி தோல்வி இருக்குது. அதனால் நீங்கள் ஆய்வுகள் செய்யணும், தொடர் ஆய்வு செய்யணும், சுய ஆய்வு செய்யணும். அந்த ஆய்வு செய்வதற்கு நம்மளுடைய கட்டண பயிற்சி உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் அப்படிங்கிறதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.